திருவண்ணாமலையில் பகவான் நித்யானந்த பரமசிவம் ஆசிரமத்தில் கோலாகலமாக நடைபெற்ற குரு பூர்ணிமா விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். தங்களது குருமார்களுக்கு சீடர்கள் நன்றி செலுத்தி வணங்கும் நாளை குரு பூர்ணிமா விழாவாக காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குரு பூர்ணிமா விழா கைலாசநாதராக திகழும் நித்யானந்த பரமசிவம் ஆசியுடன் உலகம் முழுவதும் அமைந்துள்ள நித்யானந்த தியான பீடங்களில் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் எண்ணற்ற மகான்கள் அவதரித்த புண்ணிய பூமியாக போற்றப்படும் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அமைந்துள்ள நித்யானந்த ஆசிரமத்தில் குரு பூர்ணிமா விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக குருவுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் கைலாச வாத்தியங்கள் முழங்க சன்னியாசிகளின் முன்னிலையில் சுமார் 40 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாகவும் தத்ரூபமாகவும் அமைக்கப்பட்டுள்ள நித்யானந்த பரமசிவம் சிலைக்கு சுமார் 1.5 டன் எடை கொண்ட வண்ண வண்ண மலர்களை கொண்டு அவரது பக்தர்கள் மலர் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதையடுத்து நடைபெற்ற ஆரத்தி தரிசனத்தை அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்தனர். இதனைத் தொடர்ந்து குரு பூர்ணிமா விழாவிற்காக தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நித்யானந்த தியான பீடம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மிகுந்த எழுச்சியுடன் நடைபெற்ற குரு பூர்ணிமா விழா ஏற்பாடுகளை நித்யானந்த தியான பீடத்தின் சன்னியாசிகள் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.